வம்சத்தில் உதித்த காசிப ரிஷிக்கு பதிமூன்று மனைவியர்கள்.
ஆமா சரி.
அதில அக்காள் தங்கை இரண்டு பேர்கள் நாககன்னி தெய்வகன்னி.
ஆமா
சரி.
ஆமா
இந்த இரு பேரும் ரொம்ப ஒற்றுமை உடையவர்கள்.
ஆமா, எப்ப பார்த்தாலும் இவர்கள் ஒன்று போலதான் இருப்பாங்க.
ஆ,
இருவேரும் ஒன்று மாதிரி வாழ்ந்து வரக்கூடிய வேளையிலே ஒரு நாளைய தினத்திலே சொல்லுகிறார்.
இப்படி. ஆமா
பூஞ்சுனையில் நீராடப் போக வேண்டும் என்று தோழியர்கள் அழைத்துக் கொண்டு பூஞ்சுனையில் வந்து நீராடுகிறார்.
கொண்டு அப்படி நீராடக்கூடிய சமயத்தில் இந்த நாகக்கண்ணியை தெய்வக்கண்ணியை பார்த்து சொல்லுகின்றாள், அக்கா நம்ம தினமும் நீராட வர்றோம், குளிக்கிறோம், போறோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
என்ன சொல்றாங்க? என்ன?
ஆமா,
ஆனா நம்ம ஏதாவது புதுமை பண்ண வேண்டுமடி அக்கா.
ம்,
என்ன எப்படி நான் என்ன சொல்ல போற நீ?
நம்ம நம்ம ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாடலாமாக்கா?
அப்படி தண்ணீருக்குள்ள விளையாடக்கூடிய விளையாட்டாக இருந்து
வாது சொல்லி விளையாடிக் கொண்டிருக்கேன்.
சரி.
தேவலோகத்தில் வாழக்கூடிய ஐராவதம் திட்டத்தில் இருப்பதைக் கண்டார்.
கண்டி
ஆமா.
அக்கா,
என்ன
என்ன?
அயலிருந்த ஆகாயத்தில் ஐராவதம் ஒன்று இருக்கிறது.
சரி
உள்ள நிறம் சொல்வாயானால் உனக்கு நான் அடிமையாக வேலை செய்கிறேன்.
ஆகட்டும் என்று சொல்லி யானையை பார்த்து கருப்பு என்று சொல்லுகின்றார்.
ஆகாயத்தை பார்க்காமல் கங்கையை பார்த்தவனமாக கருப்பு என்றுரைத்தார்.
பார்க்காமல் சரி.
வந்திருப்பதோ தெய்வேந்திரனுடைய வெள்ளை யானை.
சரி.
ஆமா
தெய்வக்கண்ணி வெள்ளை என்றுரைத்தார்.
உரைக்கே
நாகக்கண்ணி கருப்பு என்றுரைக்க வாடி வெள்ளாட்டி என்று வெடுக்கென்று மயிர் பிடித்து இழுத்தார்.
அப்படி அப்படி இழுக்கக்கூடிய சமயம் ஆமா
தரதரவென்று இழுத்து வருகிறார். வசமடித்திருந்த நாகக்கண்ணி நினைக்கிறார், தங்கை வீட்டில் நாமல் அடிமை வேலை செய்ய முடியுமா?
என்ன நினைக்கின்றாள்? முடியாது
இன்று போய் நாளை பார்க்கலாம் என்று சொல்லி அவருடைய வீட்டிலே வருகிறார்.
சொல்லி வரக்கூடிய சமயம்
தனக்கு ஆபத்துக்கு உதவ வேண்டும் என்று தலைமகனாகிய கார்குடனை அழைக்கின்றார்.
அழைத்து
சீங்குழலில் ஒரு மகுடிகானம் வாசித்தால் பாருங்கள். திட்டத்தில் எரிதிருந்த கார்கோடன் படம் விரித்து ஆடிக்கொண்டிருக்க
சரி.
அப்படி
அன்னை தேடுகிறாள் என்று நினைத்து அந்த இடத்திலே வந்தார்.
வந்து, தாயி என்னை அழைத்த காரணம் என்ன தாயி?
ஆ
கார்கோடா, தானுவும் சித்தன்னையும் நீராட சென்றவடா.
என்ன? சரி தாயி.
வந்திருந்த பெண்கள் முன் வசையாக என்னை மயிர் பிடித்து இழுத்து விட்டார்.
ஆகையினால்
தொடர்ந்து வெள்ளையாக வரக்கூடிய யானை கருப்பாக மாற்றித் தர வேண்டும் என்றார்.
தாயே, அந்த வெள்ளை யானையை நான் கருப்பாக மாற்றினேன் என்று சொன்னால் அந்த யானையானது தெய்வேந்திரனுடையது.
ஆ
அதனால
ஆகையினால் அந்த யானையை கருப்பாக மாற்றினால் தெய்வேந்திரன் என்னை சபித்து விடுவான் தாயே. என்னை என்ன
கார்கோடா, ஒரு பிள்ளையை தாயானவள் பெற்று வளர்ப்பது எதற்காக?
என்ன?
ஆபத்துக்கு உதகாமல் இருப்பாயானால்
ஆ
ஆனால்
வயிறறிந்து சாபத்தை கொடுத்து விடுவேன்.
தாயே சாபத்தை கொடுத்து விடாதீர்கள். அந்த யானையை முழுமையாக என்னால் கருப்பாக மாற்ற முடியாது.
சற்று மாத்தினால் போதும் என்றார்.
சற்று
இருந்த வண்ணமாக ஆகாயத்தில் படமறித்து
அப்படி
சரி.
யானை அப்படியே மறைக்கின்றார்.
ஆமா
சமயம் பார்த்த நாகக்கண்ணி தெய்வக்கண்ணி அழைத்து வருகிறார்.
என்ன வந்து
ஆமா.
யானை உள்ள நிறம் சொல்வாய் என்று உரைக்கிறார்.
வெள்ளை என்று சொல்லி இவள் கருப்பு என்று சொல்லுகின்றாள்.
ம்
ஆமா, சிறிய வாழ்புறத்தில் கருப்பு என்று சொன்ன போது கருப்பு என்று
அப்படி கருப்பு என்று அப்படி
ஆமாம் சொல்லி ஆகா ஆமாம்
வார்த்தை கேட்டு கார்குள்ளெல்லாம் நாகக்கண்ணி வாடி வெண்ணி வெள்ளாட்டி
வெள்ளாட்டி
மயிர் பிடித்து இழுத்து வராள்.
வாடி பெண்ணே வெள்ளா
வெள்ளாட்டி
ஏ மடி பிடித்து தான்
வெள்ளாட்டி
இழுத்துவாராள்.
அவள் மனையில் இழுத்து வந்து அடிமை வேலை செய்ய செல்வாள்.
ஆகாம் ஆமாம் சொல்லி ஆகாம்
நாகக்கனி வீடதிலே வேலை செய்தாள் தெய்வகனி.
வீடதிலே
கருப்பு என்ற வார்த்தை காதில் கேட்க பாட்டி வெள்ளாட்டியது வெடுக்கண்டு மயிர் பிடித்தார்.
கேட்டு மடியை பிடித்து இழுக்கக்கூடிய சமயத்தில் தன்னுடைய தங்கை என்றும் பாராமல் அப்படி வேலை வாங்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய வீட்டு
சரி.
சரதரமன் இழுத்து தன்னுடைய வீட்டிலே வந்து அடியே அடிமைக்காரி,
வந்து அக்கா
அக்கா
இருபத்தோரு பெண்கள் செய்யக்கூடிய வேலையை நீ ஒத்தையில் செய்ய வேண்டும்.
நான் மட்டுமா
அக்கா
வாடி படிப்பெண்களே
என்ன
என்ன
ஆ
வாருங்கள், உங்கள் யாருக்கும் வேலை கிடையாது.
வந்துட்டோம். அம்மா உங்ககிட்ட வேலை செஞ்சுதான் நாங்க வயிறு பொழைச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
சும்மா நடிக்காதடி.
எங்களுக்கு வேலை இல்லைன்னு சொன்னீங்கன்னு சொன்னா நாங்க எங்க போய் பிழைக்கிறது பிழைக்கிறது?
எங்க போய் இப்ப என்ன சொல்ல வர்ற? என்கிட்ட வேலை செய்து சம்பளம் வாங்கி தான் பிழைக்கிறியா?
ஆமாம்மா.
உனக்கு வேலை கிடையாது, சம்பளம் உண்டுடி, சம்பளம் உண்டு.
ஐயோ அம்மா என் தலையில இடிய போட்டுட்டீங்க. சம்பளம் உண்டா?
ஆமா, சும்மா இருந்து வேலையை செய்யாம சம்பளம் வாங்குறியா?
வாய பேரு சும்மா இருந்தா போதும்,
அப்படியா?
சம்பளம் உண்டு, சாப்பாடு உண்டு.
சம்பளம் உண்டு, சாப்பாடு உண்டு.
அப்படி சொன்னா நான் எத்தனை வருஷம்னாலும் சும்மா.
ஆனா உனக்கு ஒரு வேலை என்ன தெரியுமா?
என்ன வேலை?
நான் இருக்கிறா பாத்தியா?
ஆமா.
யாரு?
எம்மா இப்பந்தான் வேலை செய்யண்டா சம்பளம் தரேன்னு சொன்னீங்க.
ஆமா,
சொல்லி வாய மூடல, அடுத்தது என்ன வேலைன்னு கே
ஏ உனக்கு பதவி உயர்ந்து ஒன்னு வேலையை சொல்றேன் கேளு.
சும்மாயே இருந்துகிட்டு மாசம் ஒன்னாம் தேதி ஆனா சம்பளத்தை வாங்கிட்டு போங்கன்னு சொன்னா ஜிக்கு ஜிக்குன்னு வாங்குவாங்க.
ஆ சும்மா ஐஸ் கட்டி வச்ச மாதிரி சும்மா.
ஆமா.
இங்க பாருடி, நான் இருக்கிறாள சின்னம்மா தெய்வக்கண்ணி,
என்ன? ஆமா ஆமா,
ஆ
இவளை அடிமைப்படுத்த வேண்டும்.
சின்னம்மாவையா அடிமைப்படுத்தணும்.
இவளை வேலை செய்யறது தான் உனக்கு வேலை.
பாவம் சின்னம்மா.
அப்ப உனக்கு சம்பளம் கிடையாது.
ஐயோ நான் அப்படி சொல்லவே மாட்டேன். இவங்க இனிமே வேலை செய்யறத
ஆ இவ எப்படியெல்லாம் வேலை
என்னை இந்த நாகக்கண்ணி
அப்படி.
சரி.
அடிமைப்படுத்துகிறார்.
ஆமா,
ஆ
தெய்வக்கண்ணி எப்படியெல்லாம் வேலை செய்து வருகிறார் பாருங்க.
எப்படி எப்படி
வீடு முத்தம் தூத்திட்டு வாழ் மெழுகுவாத நீரிடு, வீடு முத்தம் தூத்திட்டு வாழ் மெழுகுவாத
நீரெடுப்பாள், நீரெடுப்பாள்,
தடி முட்டை பால் காய்த்து தடியே
மோர் கடைந்திடுவாள்,
உத்தம பொண்ணு உயர்குல கண்ணு, உத்தம பொண்ணு உயர்குல கண்ணு.
அவள்
வீடு வாசல் தூத்திடுவாள் மெழுகி வாஸ்,
மெழுகுவாசன் நீரெடுப்பாள்,
வீடு முத்தம் தூத்திடுவாய் மெழுகுவாட நீர்
வாசல் தூத்திடுவாள்
எடுப்பாள்,
கடி மொட்டை பால் காய்ச்சி தனியே மோர் கடைந்திடு உத்தம பொண்ணி,
காடி முட்டை பால் காய்ச்சி தனியே மோக்க அவள் உயர்குல கண்ணு
உத்தம பொண்ணி அவள் உயர்குலே கண்ணி.
நிதியமும் ஒரு கோட்டை நெல் புள்ளங்கள் குத்தி, நிதியமும் ஒரு கோட்டை நெல் புள்ளங்கள் அத்தனையும் அறக்கோட்டை அரிசிகரியாய் நாட்டு கேத நங்கை
குத்திடுவாள், புலங்கள் குத்திடுவாள், சமைத்திடுவாள்.
அவள் பெயரும் தெய்வ கண்ணி.
பெயர் தெய்வகண்ணி, நாட்டு கேத நங்கை பெயர் தெய்வகண்ணி.
போட் அப்படி
இருபத்தொரு பணிப்பெண்கள் செய்யக்கூடிய வேலையை ஒத்தையிலே செய்கிறார்.
வேலையை ஆமா
அடியாயி பாவி முன் அடி ஒரு நாள் மாறவில்லை.
ஆமா கண்டிப்பாக.
ஆமா.
வசைமொழி பேசுகிறார்.
எடி என்னடி வேலை பார்க்கிற?
இப்படி பன்னிரண்டு வருடம் வேலை செய்து வரும்போது
சரி,
சரி.
அழுதழுது இந்த தெய்வக்கனி வேலை செய்வதை அறிந்தால் அம்மை பார்வதி.
ஆமா,
ஆமா
சுவாமி, தெய்வக்கனி துயர் தீர்த்தருளக்கூடாதா?
என்ன
அப்பதான் நினைக்கிறார் பகவான், இந்த தெய்வக்கனிக்கு பகையா இருப்பது கார்குடன் ஆகிய ஒரு பாம்பு.
கண்டிப்பாக இவ்வளவு என்ன
ஆமா.
இந்த கார்குடனை எதைக்கு வேணுமையானால் கருடனை பிறவி செய்ய வேணுமே என்று ஒரு இறந்துண்ணும் பண்டாரம் போல் வடிவெடுத்து நாகக்கனி வீட்டில் அன்னம் அன்னம் என்று கேட்டார்.
கண்டிப்பாக. ஆனால் என்று எடுத்து அன்னம்
சரி.
அன்னம் என்ற சத்தத்தை காதில் கேட்டு வண்ண வெட்டியில் வாரி வருகிறாள் மலர்ந்தினை.
அப்படி வர
அழுதக்கண்ணன் தெய்வமாக வருவதை பார்த்தால் பெண்ணே தெய்வக்கண்ணி, யார் எடுத்து நீ அழுகிற?
என்ன அப்பா நாங்கள்
ஆ
நீராட சொன்னதும் ஆறு ரெண்டு வருடம் அடிமை வேலை செய்வதை அத்தனை நான் அறிவேன்.
நெடு சபதமிட்டதுவும் சரி
சரி.
பகை நீங்க உனக்கு ஏழு மணி அமரல் தருகிறேன் என்று சொல்லி ஏழு மணி அமரலை கொடுக்கிறார்.
சொல்லி கொடுக்கக்கூடிய சமயத்தில்
வண்ண செப்புக்குள் வைத்தடைத்து ஒரு மண்டலம் கழித்து திறந்து பார்க்கும் போது பாம்புக்கு பகையாக குக்கல் பன்றி மயில் கரடி செந்தலைவாய் கருட பகவான் வந்து பிறந்தார்.
போது அப்படி பிறந்த போது
இந்த கிருடன் வந்து பிறந்த செய்தி கேட்டான் கார்கோடன்.
அப்படி ஆமா,
பாம்பாக இருந்தோமானால்
ஆ
ஆனால்
நம்மை விடுவாளா?
விடவே மாட்டாங்க.
கண்டிப்பாக விடமாட்டான் என்று சொல்லி
பாம்பாக இருந்தவன் ஒரு பாப்பானாக வடிவெடுத்து பாப்பாருடைய தெருவிலே வருகிறார்.
எடுத்து வரக்கூடிய சமயத்தில் இந்த பாப்பானை பாப்பாத்தியானவள் பார்க்கின்றாள்.
சரி
பார்த்து இருவரும் அப்படி திருமணம் முடித்து அப்படி வாழ்ந்து வரக்கூடிய சமயத்தில்
சரி.
அப்பா,
ஒரு நாள் இந்த பாப்பாத்தியானவள் தன்னுடைய கணவனை பார்த்து சொல்லுகின்றாள், என்னங்க உங்களை திருமணம் முடிச்சதுல இருந்து நீங்க வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறீங்க,
என்ன சொல்றாங்க?
அம்மா
நான் பக்கத்துல வந்தா நச்சலி போல எப்பவும் அப்படி வெட்டி வெட்டி போறீங்க,
ஆமா.
பாப்பாத்தி நேக்கு சங்கோச்சமா இருக்குடி.
என்ன அப்படி சொல்லாதுங்கோ, நீங்களும் நானும் கணவன் மனைவி.
கணவன் மனைவியா இருந்தாலும் நான் இப்ப எப்படி இருக்கிறேன் தெரியுமா?
ஆ எப்படி இருக்கிறீங்கோ?
எப்படி?
ஆத்தங்கரையில நான் பார்த்தேன்னா உன்னை பார்க்கச்சையில நான் என்ன நினைச்சேன் தெரியுமா?
ஆ என்ன நினைக்கிறீங்கோ?
நீயே எனக்கு ஆத்துக்காரியா வந்துட்டா விநாயகருக்கு காவடி எடுக்கிறேன்னு நினைச்சிருக்கிறேன்டி.
சரி, ஏன் முருகனுக்குல காவடி எடுப்பாங்க, நீங்க விநாயகருக்கு எடு.
அவளும் அவளும் அண்ணனும் தம்பி தானே, யாருக்கு எடுத்தா என்ன?
சரி இருக்கட்டும், என்னைக்கு எடுக்க போறீங்க காவடி?
ஏ நாற்பத்தோரு நாள் விரதம் இருக்குது.
சரி,
இந்த நாற்பத்தி ஓரு நாள் விரதம் முடிந்த உடனே
முடிந்த உடனே
சரி.
அந்த காவடி எடுத்துக்கொண்டு விநாயகருக்கு வச்சுக்கிட்டு மீண்டும் வந்து அதுக்கு பிறகு நாம நல்லபடியாக வாழலாம்.
வச்சுக்கிட்டு அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆ
கல்யாணம் முடிச்சு நாம இருவரும் என்ன கணவன் மனைவியாகவே வாழல, அதுக்கு ஏதோ ஒரு வழி சொல்லுங்கோ.
ஆ
இந்த பாரடி.
என்ன
என்ன?
இந்த நாற்பத்தி ஒரு நாள் தானடி, நாற்பத்தி ஒரு நாளும் கொஞ்சம் தாக்கு பிடிச்சுக்கோ, அதுக்கு பிறகு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு
என்னால முடியாதுன்னா?
ஆமா,
அளவுல சொல்லி சமாளிச்சான்.
நாட்கள் பல கடந்தது.
சரி.
சரி, என்ன என்ன
சொல்றா, இந்த பாருங்கோ, இந்த பாருங்கோ,
என்ன?
என்னடி?
இந்த பச்சை சுடிதார் போட்டிருக்க தங்கச்சி எழுப்பி விடுங்க.
ஆமா, ஏன்னா அவங்க என்ன
ஏனா ஏனா நமக்கு கல்யாணம் முடிச்சா அந்த ஊருக்காரர்கள்லாம் என்ன சொல்றாங்க தெரியுமா?
என்ன சொல்றாள்?
அடியே பாப்பாத்தி, ஆத்துக்கார ஆம்படையா எப்படி இருக்கிறான்னு கேட்கிறா.
என்ன நீ என்ன சொன்ன?
சூப்பரா இருக்கிறாரு நான் தான் சொல்லிக்கிட்டேன்.
சரி, என்ன
இன்னொன்னு கேட்கிறா,
என்ன?
கேக்குறா?
ஆத்துக்கார ஆம்பளையா ஆனா பொண்ணான்னு கேட்கிறா.
அப்படின்னு கேட்டாளா?
ஆனா பிறந்தவன்னா கல்யாணம் முடிச்சு பொம்மை நாட்டிய கூட்டிட்டு நாலு ஊருக்கு அதுக்கு மறு வீடு விருந்து வீடுன்னு போகாங்களா?
என்னத்த சொல்லிட்ட? இருந்தாலும் எனக்கு நான் கொஞ்சம் கூச்ச சுபாவம்.
ம்
நம்ம ரெண்டரை சேர்ந்து போகும்போது நான் உன் மேல தொட்டுட்டேன்னு சொன்னா ஆச்சாரம் வந்துரும்டி.
ம் ம் நேக்கு ஆசை எப்படி தெரியுமா?
எப்படி
எப்படி?
கல்யாணம் முடிச்ச உடனே நல்லா மடிசாறு கட்டிண்டு தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுண்டு உங்க கையை இப்படி கோத்துண்டு இந்த
முடிச்ச உடனே கட்டிண்டு வச்சுண்டு
ஆ
வடுகம்புத்து ஊரெல்லாம் சுத்தி வரணும்னு நேக்கு ஆசை.
எடி இந்த ரெண்டுல எது ஒன்
வாங்க நம்ம போவோம், எனக்கு நேரம் நேரம் ஆச்சு.
நான் சொல்றதை கேளுடி.
பார்த்தால் பார்த்தா பாப்பாத்தி,
அப்படி
சரி.
உன்னோடு நான் வரவீனமான எனக்கு ஒன்று ஒரு எழில் ரூபம் இருக்கிறது.
என்ன ரூபம்?
எழில் ரூபம்.
ஆ
இதை விட இன்னும் ஒரு அழகான ரூபம்.
என்ன
என்ன ரூபம்?
பால் பழ முட்டை கொண்டு வருவாயானால் என் எழில் ரூபம் காட்டுகிறேன் என்றார்.
ஆனால்
பால் பழ முட்டை வாங்கி வந்து ஒரு கலத்தில் வைத்து கட்டிலில் பிசைந்து வைத்து கதவை பூட்டி திறவுகோல் வழியாக பார்க்கும் போது இந்த கார்கோடன் எப்படி வருகிறான் பாருங்கள்.
சரி வைத்து போதி எப்படி?
எப்படி?
முகடு தன்னில் வாளை சுத்தி முதுகு தன்னை நீட்டுவானா நாலு மூணாவதையும் அங்க நறு நறுன்னு நீட்டுவானா. பாம்பாக இருந்தவனா அவ பாப்பானா இருந்தவனோ பாம்பாக வட்டி வெளுத்தான்.
ஏ பாப்பானா இருந்த வந்தோம், ஏ பாப்பானா இருந்த வந்தோம், ஒரு பாம்பாக வடிவெடுத்தான்.
பாம்பு தன்னை கண்ட போதே பாம்பு என்று சத்தமிட்டார். கருடாழ்வா கார்கோடன் தன்னை வதைத்து கைலாசந்தனிலே வந்து அந்த வீதி உள்ள ஈஸ்வரரை கருடாழ்வான் தான் பணிந்த பாற்கடலில் வள்ளி கொண்டு பச்சை மாலை தான் எழுது கைலாச மலையில் வர வந்து நின்ற மாயவனோ வந்து நின்ற மாயவனை அழைத்தேது சொல்லுவாரா. கருட பகவான் கார்குடந்தம் வைத்து கைலாய மாமலையில் வந்து
அப்படி
சரி
வந்து
பச்சை மாலை அழைத்து வாரும் என்று சொன்னபோது பரந்தாமனை அழைத்து திரு சபையில் வந்தமர்ந்தார்.
சொன்னபோது வரக்கூடிய சமயம் என்னை
மைத்துனா பொல்லாத முப்புராதிகளை அழைத்து முப்புறங்கோட்டை சுட்டரிக்க வேண்டும் என்றால் அங்கே கணபதி விநாயகன் முருகனை அனுப்பிவிட்டு
ஆனால்
ஆ
என்று
அங்கே வரக்கூடிய நேரம் அந்த
சரி
நேரம் அப்படி
நேரத்திலே முப்புராதிகள் மூன்று பேர்கள் பங்காக இவர் இருக்க
சரி
இருக்கே
வேறு ஒருத்தரை அனுப்பிவிட்டு போன மூன்று பேர்களை கைலாய மாமலை இழைத்து வந்தார்.
வளைத்து வந்து
கொடுத்து விட்ட சிவலிங்கம் பறிக்க வேணுமே என்று பெருமாள் எப்படி வருகிறார் பாருங்கள்.
என்று எப்படி
எப்படி?
குன்மப்பான் போல எல்லோ கோலமது கொள்ளுவாரா.
பாம்போல எல்லோ கொலைங்க கொள்ளு வராம்
சோமந்தனை தான் எடுத்து சுத்தியவதான் உடைத்தாள்.
ஓடியா
முப்புறந்தங்கோட்டையிலே பச்சை மாலும் வந்தல்லவோ
பிறந்த கோட்டையிலே பச்சை மலம் வந்தல்லவோ
கொடுத்து விட்ட சிவலிங்கம் கொடியவ வாங்கி எல்லோ சிவலிங்கம் தன்னை பறித்து கைலாசம் வாராரே.
சிவலிங்கந்தனை பறித்தி கைலாசந்தான் நாணி
முத்தாரமை இருக்கும் மட்டும் கோட்டை சுட முடியாது. அந்த வார்த்தை காதில் கேட்டு அரணாறு ஏது சொல்வாள்.
அந்த வார்த்தை காதில் கேட்டி அரணாறு ஏது சொல்வேன்
தூதுவனை வரவழைத்து முத்தாரம்மை அழைத்து வாராள். முத்தாரம்மை வந்த போதே, முத்தாரம்மை வந்த போதே ஓட்டில் மூதேவி உறைந்திடுவாரே.
ஏ ஆ
இடையிரண்டும் ஆண்டி என்றோம் இருவேரும் முன்னும் என்னும் அம்மா கடையறவே வருகையிலே சந்தன குமாரு சொல்வான்.
இடையன் என்னோ வாண்டி என்றோ ஏ இருவேரோ முன்னுமினோ ஏ கடையிறவே வருகையிலே சந்த நகுமார் சொல்வான் அப்போது யானதிலே அந்த ஒரு நாளதிலே அனைவருக்கும் மாட்டாவி இருவரையும் போட்டறி ஒருவருக்கும் பட்டாதி இருவரையும் போட்டறி ஓருக்கும் பங்கிடலாம்.
பண்டு ஒரு நாளதிலேன் பண்டு ஒரு நாளதிலேன் பரல் பறித்தோன் வாரானேன். ஒருவரையும் போட்டிருந்தாள் ஒருவருக்கும் பத்தாது. ஏ இருவரையும் போட்டிருந்தாள் எல்லோருக்கும் பங்கிடலாம். அடி என்ற வார்த்தை கேட்டு அரணாறு ஏது சொல்வார்?
அடியண்ட வார்த்தைகளே
அம்மாவும் இருந்த என்னை அடிபடவோ கூட்டி வந்தேன்.
அகாரமே தனிமுடனே கூட்டி வந்தேன் குண்டுமலை விழும்போதே குமட்டி காய்த்தடுத்திடுமோ அரியர் கேமாட்டாலும்
குண்டுமலை விழும்போது குமட்டி காய் தடுத்திடுமோ? மலை புரண்டு வந்தாலும் மார்பு கொண்டு தடுக்க வேணும். புறத்தை சுடும் போது புறாதி என்ன செய்வான்?
சுப்பரத்தை சுடும்போதே முப்பராதி என்ன செய்தான்?
ஆணி என்னும் மாதத்திலே அக்கினி வாரத்திலே நானிலத்தில் பூஷம் என்னோ நல்லதொரு நாளதிலே மாயமனை அம்பாக்கி மாமேறு மலையதையும் வாய்த்தவில்லாய் தான் மூட்டி மாயம் ஒரு பாம்பதையும் பயிராக போட்டுவாரா.
ஏ ஆணி என்ற மாதத்திலே அக்கினி வாரத்திலே ஏ ஆணி என்ற மொத்தவனோ ஏ நல்ல ஒரு நாளே நல்லவனே அம்பாக்கி மாமே நம்மளையதையும் வாய்த்தவில் போனே நானும் பாம்பதையும் போட்டு மாறா முப்பரத்தை சுடுவதற்கு ஏ அருளுமில்லை வாரையிலே எப்போலே எரியுமோதி
அம்புதனை விடுவதற்கு அருளுமில்லை கோட்டையிலே நல்லதையும் ஏழ் போட்டு கைகொட்டி சிரித்திடவே கோட்டையில் கோவில் அக்கினி குப்பனை பிடித்திடுமாமே. கோட்டையில் அக்கினி குப்பனை பிடிக்க
ஏ கோட்டையில் அக்கறை குப்பனை பிடிக்க ஏ கூடாரங்கள் குலுங்கி நடுங்க ஏ போட்டிய வாசல் கதவு திறங்க ஏ மோகன் அங்கர கிங்கர பட்டான் ஏ மண்டபம் ஓடி கலந்ததினாலே.
கூடாரங்கள் குலுங்கி நடுங்க பூட்டிய வாசல் கதவு திறந்து போன மல்லர் அங்கனப்பட்டார். மண்டபம் மூட்டி கவந்ததினாலே.